நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து சேனல் ஃபைவ் அன்பர்களுக்கு தொடர்ந்து mukthi tharum bhakti என்கிற நிகழ்வில் பேசி கொண்டிருப்பது உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தொடர்ந்து அடியார் பெருமக்களின் வரலாறுகளை நாம் சிந்தித்து கொண்டே வருகிறோம். பக்தியினால் இறைப்பாதமாகிய முக்தியினை அடைந்த அடியார் பெருமக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பெரிய புராணம், பெரியவர்களின் புகழ் பாடிய புராணம் என்று சொல்வதுண்டு. இந்த பெரிய புராணத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சுந்தரமூர்த்தி நாயனார்கள் திருதொண்ட தொகையை பாடினார். முதல்ல அறுபது பேரை பற்றி பாடினார். பின்பு நம்பியாண்டார் நம்பிகள் வந்தார். திருதொண்ட திருவந்தாதி என்கிற நூலை எழுதி அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக ஒரு ஒரு நான்கு நான்கு வரிகளாக வரலாற்றை எழுதினார், விரித்து எழுதினார். பிறகு சேக்கிழார் பெருமான் வந்து அந்த திரு நம்பியாண்டார் நம்பிகள் எழுதியதையும் சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதியதையும் வைத்து கள ஆய்வு செய்து அந்த வரலாறுகளை எல்லாம் எடுத்து பெரிய புராணம் என்கிற புராணத்தை அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளை அடங்கிய ஒரு நூல் தொகுப்பை நமக்கு ஒரு மிகப்பெரிய கொடையாக கொடுத்திருக்கிறார் சேக்கிழார் பெருமான். அப்படிப்பட்ட அவர் வழங்கிய அந்த வரலாறு இன்றைக்கும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. எப்படி நமக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஊசி போடுறோமோ டாக்டர்கிட்ட போய், அந்த மாதிரி நம் மார்க்கம் நம் மனம் மாறுகிற பொழுது நமக்கு ஒரு ஊசி போடுற ஒரு மருந்தாக பெரிய புராணம் என்பது இருக்கிறது. நம்முடைய மன மாறுதலுக்கான ஒரு வழியாக இருக்கிறது இந்த பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தில் வந்த பெரியவர்களின் புகழை தான் நாம் ஒவ்வொரு வாரமாக ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த அடியார்களின் வரிசையில் இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய அடியார் pugazh thunai nayanar. அது என்ன pugazh thunai nayanar? அவருடைய வாழ்க்கை இதை சொல்கிறது. எத்தகைய சூழலிலும் எவ்வளவு கடினமான சூழலிலும் தான் என்று ஓடிவிடாமல், தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடிவிடாமல் இறை பக்கம் நின்றவர்களே அடியவர்களாகியிருக்கிறார்கள். எவ்வளவு கொடுமைகளையும் வறுமைகளையும் எவ்வளவு கொடுத்தாலும் வறுமையை தாங்கிட்டு அதிலை அதிலையும் வாழ்க்கையை நடத்தி இறைவன் மீது அப்பொழுதும் மாறாத அன்பு கொண்டவர்களே அடியார்களானார்கள். அதுபோல அந்த அடியார்களில் வரிசையில் இந்த pugazh thunai nayanar அவர்களும் வருகிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இவர்களை சொல்லுகிற பொழுது தொண்டிற்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் என்கிறார். அது என்ன தொண்டிற்கே மனம் வைத்த? தொண்டு செய்யறதே வாழ்க்கையா இருந்தாருப்பா. தொண்டு மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை. எவ்வளவு சூழ்நிலையிலும் நான் கொண்ட தொண்டிலே ஒருபோதும் நான் மாறமாட்டேன், நான் எந்த இடத்துலையும் மாறமாட்டேன் என்று வாழ்நாள் முழுவதும் இறை இறை தொண்டை செய்து இறை தொண்டனாக மாறி இறைவனின் அடியைச் சேர்ந்தவர் தான் இந்த pugazh thunai nayanar என்கிற நாயன். வேறுபட்ட வாழ்க்கையை மனிதர்கள் நாம் வாழ்ந்து கொண்டு தான் வருகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாடு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவன் பணக்காரனாக வாழ்கிறான், ஒருவன் ஏழையாக வாழ்கிறான், ஒருவன் இடைப்பட்ட வாழ்க்கையிலே உரலுக்கும் உலக்கைக்கும் இடிப்பட்ட நிலையிலே இடையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் நம்முடைய வாழ்க்கையில. அந்த மாதிரி வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி நம்ம இன்னைக்கு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு ஒரு இலக்கை தேடி போகிறோம். அந்த மாதிரி ஒரு இலக்கான இந்த இறை அடைவதை இலக்காக வைத்தவர் pugazh thunai nayanar. Pugazh thunai nayanar சோழவள நாட்டில் பிறக்கிறார். சோழ நாடு சோழ நாடு சோறுடைத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப பஞ்சமே இல்லாத நாடு சோழ நாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இறைவன் நினைத்த எல்லாத்தையும் கொடுப்பார் இல்லையா? பஞ்சத்தை கொடுக்கிறார். மழை கிடையாது. மழை இல்லாமல் போயிட்டா வாழ்க்கை எப்படிங்க மாறும்? அந்த அந்த ஊர்ல எப்படிங்க இருக்க முடியும்? பஞ்சம் வந்து விட்டது. பஞ்சம் பிழைப்பதற்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் மாறி போகிறார்கள். வானம் பொய்த்தது, வானம் பொய்த்தது என்று எழுதுகிறார் சேக்கிழார். வானம் பொய்யா போயிடுச்சுங்க. வானம் மழை பெய்யவில்லை. ஏன்னா வானம் என்பது மழை பெய்யணும், மழை தருவதற்கு தான் வானம், மேகங்கள் எல்லாம். ஆனால் வானம் பொய்த்து போனது. வானம் பொய்த்து போனதுனால மழைகள் கிடையாது. வளமான நாடாக இருந்த இந்த சோழவள நாடு இன்றைக்கு வளம் குன்றி மழை இல்லாமல் வறுமையான தேசமாக மாறி போச்சு. வறுமையின் உச்சத்துல இருக்கிறது. பஞ்சம் வந்து விட்டாவே மனிதன் வாழ்க்கையில எதுவுமே இல்லை. பசித்தா சாப்பாடு கிடைக்கணும், குடி தண்ணி, தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்கல. யாராவது நமக்கு அடிப்படையான வாழ்க்கையில் அடிப்படை எதுங்க? உணவு, உடை, சாப்பிட சாப்பாடு. உணவும் உடையும் இருப்பிடமும் தான் ஒரு மனிதனுடைய அடிப்படைன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையே அந்த ஊர்ல கிடைக்கலன்னா வாழ்வாதாரம் தேடி ஓடுவார்கள் அல்லவா? இப்பொழுது கூட சொந்த ஊரில் பிழைக்க முடியலன்னா, சொந்த ஊர்ல சம்பாதிச்சு வாழ முடியலன்னா நாடோடிகளாக வேற வேற நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வேற நாட்டுக்கு போய் வேற ஊருக்கு போய் எல்லாவற்றையும் மறந்து தன் குடும்பத்திற்காக கஷ்டப்படுபவர்கள் இங்கே ஏராளம். இந்த இயல்பான வாழ்க்கையிலே அப்படித்தான் சொந்த ஊரிலே வாழ்வது பலரும் கிடையாது. பலரும் இன்றைக்கு இந்த இடைப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் எல்லாம் தன் சொந்த ஊரை விட்டு வேற வேற ஊர்களுக்கு போய் அந்த பணம் தேடி பஞ்சம் பிழைப்பதற்காக ஓடி வருகிறார். ஒரு காலம் இந்த பஞ்சம் வந்துடுச்சு அப்படின்னா வாழ்க்கையை புரட்டி போற்றும். அந்த ஊர் சோழவள நாட்டுல இந்த pugazh thunai nayanar வாழ்ந்த இடத்துல இறைவனுக்கும் அவருக்கும் நீங்காத ஒரு பந்தம் இருக்குதுங்க. எப்பவுமே இறைவனை பிரிஞ்சதே இல்லை. இவர் இறைவனுக்கு என்ன சேவைகள் செய்யணுமோ எல்லா சேவைகளும் செய்வார். அப்படி ஒவ்வொருத்தராக அந்த ஊரை விட்டு கிளம்புறாங்க பஞ்சம் பிழைப்பதற்காக. இங்க இருந்தா நம்ம உயிரை கூட காப்பாற்ற முடியாதுப்பா, சோறு இல்லை, தண்ணி இல்லை, வேற நாட்டுக்கு போகலாம், அப்ப கடவுள் தானே அவர் இருந்துட்டு போறாரு ஒரு பக்கத்துல அப்படின்ட்டு எல்லாரும் என்ன பண்ணாங்க, தான் வாழ்க்கையை பார்த்துட்டு ஓடி போனாங்க. இவரையும் கூப்பிடுறாங்க pugazh thunai nayanar, நாயனாரே வந்துருங்க, நம்ம சாப்பாடு கூட கிடைக்காத, இங்க ஒண்ணுமே இல்லாம போயிடும், நீங்க அங்க வந்துட்டீங்கன்னா எதையாவது உயிர் வாழ்ந்துக்கலான்ட்டு. ஆனால் pugazh thunai nayanar என்ன தெரியுமா பண்றாங்க? நான் ஒருபோதும் இந்த இறைவனை விட்டு நான் பிரிய மாட்டேன், இறைவனை விட்டு நான் போகவே மாட்டேன்னு அதே இடத்துல வாழ்றாரு. சரி, அப்படியே வாழ்ந்தார். எத்தனை நாள் சாப்பிடாம இருந்துட முடியும்? எத்தனை நாள் தண்ணீர் இல்லாம இருக்க முடியும்? பட்டினியா இருக்காரு. அப்படி பட்டினியாக இருந்தாலும் கோயிலுக்கு போய் பூஜை செய்யறத மறக்கவே மாட்டாராமா. ஒரு நாள் என்ன பண்றாரு, இந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு பசி மயக்கம், பசி மயக்கத்துல அப்படியே எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போய் சிவபெருமானின் மீது ஊத்த போகும்போது அந்த குடம் தவறி சிவபெருமான் மேல விழுந்து மயங்கிட்டாரு. எழுந்து பார்த்து, ஐயோ எவ்வளவு பெரிய பாவத்தை நான் செஞ்சுட்டேன், இவர் மேல நான் இந்த குடத்தை போட்டுட்டேனேன்னு, இந்த உயிர் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன உயிரை மாச்சுக்கிறதுக்காக முயற்சி செஞ்சப்போ இறைவன் தோன்றி காட்சி தருகிறார். இந்த பஞ்சம் ஏற்பட்ட பொழுது எல்லோரும் என்னை விட்டு நீங்கி போனார்கள். இந்த வறுமையில் கூட உனக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட என் மீது கொண்ட அன்பினால் இங்கேயே இருந்து எனக்கு சேவைகள் செய்தாயே, உன்னுடைய பக்தியை என்னவென்று சொல்வது என்று என் அடியார் பெருமக்களுள் ஒருவராக நீ ஆகக் கடவது என்று ஏற்றுக்கொண்டார். நாயன்மார்களின் வரலாறுகளை பார்த்தால் எவ்வளவு துன்பம் வந்தாலும் எத்தனை விஷயங்கள் வந்தாலும் எங்க தன்னை விட்டு போகாமல் அங்கேதான் அங்கே இருப்பாங்க. பசி என்கிற பிணி வந்தாலும் சரி, அந்த பசிங்கிற பிணி வந்தாலும் சரி, எவ்வளவு சூழலா இருந்தாலும் தன் உயிரே போகக்கூடிய நிலையில் கூட இறை பொருளை நான் விட்டு நீங்காம இருப்பேன்னு. அப்படிதாங்க குங்குலிய கலையநாயனாரும் வாழ்ந்தாரு. தன்னுடைய வீட்டில் பா சாப்பிடுவதற்கு கூட பஞ்சம், ஒண்ணுமே கிடையாது. சொந்த பந்தம் எல்லாம் வீட்டுல படுத்து கிடக்குது. இப்போ மனைவி மக்கள் என பட்டினியோடு கிடக்கிறார்கள். எந்த ஒரு பெண்ணும் செய்ய தயங்குகிற தாலியை கட கலத்தி கொடுக்கும்போது கூட அப்பொழுது பசியால் இருந்தாலும் கூட நான் பக்தியை மறக்க மாட்டேன் என்று பக்தியோடு வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தன் புகழ் துணை நாயனாரும் வாழ்ந்தார். அதனால்தான் சேக்கிழார் பெருமான் அழகாக சொல்கிறார், அந்த நாள் போல் என்னாலும் அளித்த காசு அது கொண்டே இன்னாத பசிப்பினி வந்து இருத்த நாள் நீங்கிய பின் மின்னார் செஞ்சடையாருக்கு மெய்யடி தொழில் செய்து புன்னாட்டின் அமரர் தொழில் புனிதர் அடிநிழல் சேர்ந்தார் என்று சொல்கிறார். இப்போ இந்த எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் இறைவன் மீது அளவு கடந்த அன்பை செலுத்தி அவருடைய பாதத்தை அடைந்தவர். எத்தனை பஞ்சம் இருந்தாலும் எதை சூழலா இருந்தாலும் நாம் பட்டினியாக இருந்தாலும் பரவாயில்லை, என் இறைவனுக்கு செய்யக்கூடிய பூஜை ஒருபோதும் நின்றுவிடக் கூடாது என்பதற்காக தன் அந்த ஊர்லயே அந்த ஊர் எல்லாரும் போயிட்டதுக்கு அப்புறம் இப்போ என்ன சொல்லுவாங்க, மக்கள் எவ்வளோ இப்போ ஒரு பக்கம் போறாங்கன்னா ஊ ஊரோடு ஒத்து வாழ்னு சொல்லுவோம்ல, ஊர் எந்த பக்கம் போறாங்களோ அவங்க அவங்க பக்கம் நம்ம போயிடலாம்ப்பா, ஊரோட என்ன ஊரெல்லாம் என்ன செய்யறாங்களோ அது தப்பே சரின்னு ஏற்றுக்கிட்டாங்கன்னா சரின்னு போயிடுவாங்க. ஆனால் தனி ஒருவராக நின்று போராடி நீங்க யார் போனாலும் பரவாயில்லை, என் இறைவனை விட்டு நான் நீங்க மாட்டேன் என்று சொன்னவர் இந்த நாயன்மார், இந்த pugazh thunai nayanar. அதனாலதான் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுகிற போதே முதல் வரியிலே சொன்னார், தொண்டிற்கே மனம் வைத்த, மனசு வேணுங்க தொண்டு செய்யறதுக்கு.
மனசு வேணும். தொண்டு நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், தொண்டிற்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன்னு சொன்னார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான் இந்த pugazh thunai nayanar. அதுபோல உன்னுடைய ஒரு எடுத்த குறிக்கோளில் உறுதியா இருக்கணும் என்கிற இந்த வரலாறுலேருந்து நம்ம கத்துக்க வேண்டியது, எடுத்த குறிக்கோளில் குறியா இருந்துடுங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் நான் வந்து ஒரு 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 மருத்துவராகணும்னு நீங்க ஒரு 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 லட்சியத்தை வச்சுட்டீங்கன்னா அந்த குறிக்கோளை இவர்கிட்ட இருந்து கத்துக்கலாம், அந்த வைராக்கியத்தை கத்துக்கலாம். அதுபோல பக்தியிலும் வைராக்கியத்தோடு இருந்தீர்கள் என்றால் இறைவனின் பாத நிழலை நீங்கள் அடையலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.